aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிகழும் மங்களகரமான கொல்லமாண்டு 1200 விசுவாச வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் மணி 1:19 மிருகசிரிச நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷப ராசியில் இருந்து மிருகசிரிச நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மிதுன ராசிக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இந்த குரு பெயர்ச்சி எந்த ராசிக்கு நன்மையை தர இருக்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ குருவை பற்றி சொல்லணும்னா, ஒரு ராசியில் 12 மாத காலங்கள் சஞ்சாரம் செய்வார். அந்த 12 மாத காலங்கள் அவர் இருக்கக்கூடிய நிலைகளை பொறுத்து நன்மையும் சற்று தீமையான பலன்களையும் செய்வார். குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வதுண்டு. குரு பலம் இருந்தால் மட்டுமே தான் எந்த ஒரு காரியத்தையும் நம்ம செய்ய முடியும். அப்போ நமக்கு தேவை என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, குரு பலம், குரு பார்வை, இதுதான் வேணும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா, இந்த 2025 குரு பெயர்ச்சி கடக ராசி நண்பர்கள் அனைவருக்கும் என்ன பலன்கள் தர இருக்கிறார்னு கேட்டிங்கன்னா, கடக ராசி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு செல்கிறார். விரய குருவாகவே மாறுகிறார். அதாவது இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு ஒரு மிதமான பலன்களையே தருகிறார். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா பணம் விரயம் இருக்கும்.
பணம் விரயம் இருக்கும். தொழில் மந்தமான நிலைமையில் இருக்கும். அதாவது ஒரு மிதமான தொழிலாக அமையும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நிலைகளில் ஆரோக்கியம் காட்டுங்க. உடல்நிலைகளில் ஆரோக்கியம் காட்டுங்க. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது மிகவும் கவனமாகவும் நிதானமாகவும் செல்லுங்கள். வண்டி வாகனங்களில் கொஞ்சம் பழுது ஏற்படலாம். கொஞ்சம் ரிப்பேர் செலவு அதிகமாக வரலாம். குடும்பத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா குழந்தைங்களுக்குள்ளும் உங்களுக்கும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மனஸ்தாபனம் என்பது இருக்கும். ஆற்றுல ஒரு காலையும் வைக்கவா அல்லது சேத்துல ஒரு காலை வைக்கவா அப்படிங்கிற இரு குழப்பத்திலேயே நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ஒன்றுக்கு இரு முறை யோசித்தே செயல்படுங்க. அதுவே தங்களுக்கு நன்மையாக அமையும். அதாவது யாருக்கும் ஒருவருக்கு பணங்கள் கைமாத்தாக கொடுக்க வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போட வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து எல்லாம் போடுவதற்கு முன்பாக கொஞ்சம் யோசித்து செயல்பட்டால் நன்றாகவே இருக்கும். தொழில் பார்த்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு மிதமான தொழிலாகவே நல்ல தொழிலாகவே நடக்கும். தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. ஆனால் வரவுக்கு மீறிய செலவுகள் உங்களுக்கு நடக்கும் அப்படி என்று சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இந்த வருடம் பூரா அப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த வருடம் பூரா அப்படி இருக்காது. கொஞ்சம் நன்மையும் கொஞ்சம் தீமையும் கலந்தே தங்களுக்கு கிடைக்கும். எனவே இந்த 2025 குருபெயர்ச்சி கடக ராசி நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு மிதமான பலன்களையே தருகிறார். கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய காலகட்டம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, ஒன்றுக்கு இருமுறை யோசித்தே செய்யுங்கள். மற்றபடி இந்த 2025 குருபெயர்ச்சி கடகராசி நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு மத்திய பலன்களை தருகிறார். நன்றி, வணக்கம்.